நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் மலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே உனது மிகப்பெரிய திருப்பமும் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பமும் நிறைவேறும் அதிர்ஷ்ட நாளாக இந்த சனிக்கிழமை அமைய போகின்றது தங்கமே உனக்கான நல்ல பாதையை வகுத்து கொடுப்பவன் நான் நீ முன்னேறிக் கொண்டே செல்லும் போது உனது பாதையில் ஏற்படும் மாற்றங்களை கண்டு மனம் தளராமல் தொடர்ந்து தங்கமே எல்லாம் இனிமேல் உனக்கு நன்மையாகவே நடக்க போகின்றது மாற்றம் கண்டு தங்கமே விரைவில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த வெற்றியையும் சந்தித்ததில்லை அவ்வாறு வெற்றி பெற்றாலும் என்னால் முழுமையாக அதை அனுபவிக்க முடியாமல் பல கஷ்டங்கள் என் மனதில் இருக்கின்றது எப்பொழுதப்பா நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா தங்கமே உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரவிருக்கின்றது என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது ஆனால் நீயோ என்னை முழுமையாக நம்பவில்லை நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் ஒரு செயல் நடக்க காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நான் நடத்தி காட்டுவேன் உனக்கு பின்னால் இருந்து பேசுபவரை நினைத்தெல்லாம் நீ மனம் வருந்தாதே தங்கமே உனக்கு நல்லது கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன் நீ பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதம் உனக்கு நடக்கவிருக்கின்றது தங்கமே எந்த நேரமும் நீ என்னை பற்றியே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கின்றாய் அப்பேற்பட்ட நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் பெற்று நலமுடன் வாழப் போகின்றாய் நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான் மற்றவர்களை நேசி மற்றவர்களுக்காக யோசி ஆனால் கிடைக்காத அன்பை எதிர்பார்க்காதே பிறர் உன்னை இகழ்ந்து பேசுகிறார்கள் என்றால் நீ அதற்காக வருத்தம் கொள்ளாதே பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள் குறை கூறுகிறார்கள் அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே அவர்களுக்கெல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையுமே காட்டாதே எழுந்து கால் ஊன்றி நில் தங்கமே உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் சருக்களிலிருந்து இருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகின்றாய் உன்னை இகழ்ந்தவர்களும் உன்னை ஏளனமாக பேசியவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன் வளர்ச்சியை கண்டு பிரமிக்கும் அளவிற்கு உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் அழைத்து செல்லப் போகின்றேன் தங்கமே நீ இவ்வுலக உலக வாழ்க்கையில் சாதிக்கப் போகின்றாய் உனக்கு உறுதுணையாக உன் அப்பா நான் இருந்து உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் தங்கமே உன் மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை தங்கமே கண்டிப்பாக ஒரு நாள் நீ விரும்பியதை நீ அடைந்தே தீருவாய் கோபத்தில் நிதானமும் குழப்பத்தில் அமைதியும் துன்பத்தில் தைரியமும் தோல்வியில் பொறுமையும் வெற்றியில் தன்னடக்கமும் வாழ்க்கையை இனிதாக்கும் உன்னுடைய வாழ்க்கையும் இனி இனிமையாக இருக்க போகின்ற என் சொல்ல பிள்ளையே என்னிடம் சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியும் தற்பொழுதுள்ள சூழ்நிலைகளை பற்றியும் கவலை கொள்ள கூடாது வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது தங்கமே என் மீதுள்ள நம்பிக்கை இல்லாமையை அது காட்டுகிறது நடப்பது எல்லாமே என்னுடைய விருப்பம் நீங்கள் வேண்டியது எல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து உன்னுடைய எதிர்காலத்தையும் முழுமையாக நான் அறிவேன் ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் கலங்காமல் இரு தங்கமே பயப்படாதே கலங்காதே சில வாயில் கதவை நான் திறந்தேன் உன் மனம் அதை ஏற்கவில்லை என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் நான் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால் தான் நீ அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை நான் உனக்கு அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன் இப்பொழுது அதை நினைவுபடுத்துகின்றேன் கலங்காமல் இரு தாமதம் ஆனாலும் உனக்கு சேர வேண்டியது அனைத்தும் தப்பாமல் உன்னுடைய கைகளில் வந்தடையும் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது தங்கமே உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததை உன்னை வந்தடைய நான் வழி செய்கின்றேன் உன் மனதில் உள்ள வேதனைகளை முற்றிலும் மறந்துவிட்டு மன மகிழ்ச்சியோடு தினமும் என்னை வழிபடு தங்கமே உன் அப்பா இருக்கும் வரை கவலைகளுக்கு ஒரு பொழுதும் இடம் கொடுக்காதே உனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை நான் உருவாக்கி தருகின்றேன் தங்கமே அந்த ஒன்றையே உன்னுடைய இலக்காக வைத்து அன்பு ஒன்றையே உன்னுடைய இலக்காக வைத்து கிடைக்கும் இடத்தில் வெற்றி கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்து விட்டு புன்னகையோடு அனைத்தையும் கடந்து செல் சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டே உன்னை எழுந்து நடமாட வைக்கும் உன்னுடைய மனம்தான் மிக சிறந்த நண்பன் உன்னை நீயே அதிக அளவிற்கு நேசிக்க கற்றுக்கொள் தங்கமே வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக உன் அப்பா நான் வருவேன் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் கவலைகளை மறந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் ஆசை நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு ஆயிரம் வழிகள் இருக்கின்றது ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழிகள் தான் வருவது வரட்டும் போவது போகட்டும் நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதை அனைத்தையுமே உன்னுடைய வாழ்க்கையில் வருவது அனைத்துமே என்னால் உனக்கு வந்து சேருவதுதான் உன்னை விட்டு போவது அனைத்துமே உனக்கு நன்மை இல்லாததுதான் உனக்கான தீமைகளை மட்டுமே நான் உன்னிடம் இருந்து போக வைக்கின்றேன் நடப்பது நடக்கட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் என்னுடைய அனுமதியிலேயே அது நடக்கின்றது என்பதை உன் மனதில் வைத்துக்கொள் தங்கமே இந்த மூன்று வழிகளையும் நீ பின்பற்றினால் நிச்சயம் கவலையின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்வாய் நான் உனக்காக என்னவெல்லாம் திட்டமிட்டிருக்கின்றேன் என்பது உனக்கு தெரியாது இன்னும் சில நாட்கள் காத்திரு எனது திட்டங்களை பார்த்த பிறகு நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய் உன்னுடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் வெற்றி பெறுவாய் உனக்கு இனி நான் அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன் நல்லதே நடக்கும் நான் இருக்கிறேன் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய